அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல வளங்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம நியூ இயர் ஸ்வீட்ஸ் தான் பண்ண போகிறோம். oats இல் வச்சு ஒரு halwa வும் அதோட oats பணியாரம் தாங்க பண்ண போகிறோம். ஹெல்த்தியான ரெசிபி. நான் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, இந்த கப்பு அளவு oats எடுத்திருக்கேன். வெல்லம் இதே அளவு வெல்லம், ஏலக்காய், பூசணி விதை, அவ்வளோதான். கேரட் சேர்க்குறதுனாலும் சேர்த்து கிளறலாம். இப்போ இதை நம்ம வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பேனில் நம்ம நெய் விட்டு முந்திரி பருப்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது செய்கிறது. அது ஃப்ரை ஆகட்டும். அரைச்ச மாவை நான் இதில் கொட்டிட்டேன். இப்போது இதில் கொஞ்சம் பூசணி விதைகளையும் போட்டுக்கிறேன். இறக்க போகிற தருவாயில் தாங்க போடணும். இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். oats அரைச்சதை கட்டி இல்லாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி அளவாக தண்ணி விட்டு கலக்கிக்கோங்க. இப்போது நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா ஊற்றினோடனே உங்களுக்கு கெட்டி ஆகிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் கேசரி பவுடரை இந்த அரைச்ச இதோட சேர்த்து போட்டுடுறேன். அந்த தண்ணியில் தான் கலக்கிறேன். போட்டோடனே உங்களுக்கு கெட்டி ஆகிடும். வேணும்னா நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். போட்டோடனே உங்களுக்கு கெட்டி ஆகிடும். ஆனாலும் நம்ம நல்லா அரைச்சி விடணும். சிம்மில் தாங்க வைக்கணும். இல்லைன்னா அடுப்பை விட்டு இறக்கிட்டு கலக்கி கொடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தையும் சேர்த்துடலாம். பக்கத்துலேயே இருந்து கைவிடாமல் கிளறுங்க. நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்து இப்படியே கிளறி கொடுத்துட்டு இருங்க. இப்போது மாவு வேகணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கெட்டியானதெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இப்படியே கிளறி கொடுத்துட்ருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நெய் அரை ஸ்பூனு, நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்ருக்கோம். கெட்டியாக halwa பதத்துக்கு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கிளறணும். அதுக்குள்ளே நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்பப்போ நடுவில் வந்து கிளறி கொடுக்கலாம். இது இருந்தால் பெட்டராக, நான்ஸ்டிக் இருந்தால் ஈஸியாக கிளறலாம். இப்போ பாருங்கள், halwa பதத்துக்கு நல்லா சுருண்டு இங்கே பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நெய் நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். மொத்தத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் தான் விட்டுருக்கோம். இந்த நெய் கக்கி வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், halwa பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் மாவு வெந்தாச்சு. இப்போது ஸ்வீட் சாப்பிட்ணும், சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நெய் அளவாக விட்டு கிளறுங்க. நான் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அவ்வளோதான், நல்லா சுருண்டு வந்தாச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். halwa ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா oats halwa ரெடி ஆகிடுது. இப்போ அது மேலே நம்ம முந்திரி பூசணி விதை திரிச்சிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்க்க போகிறது oats பணியாரம். oats பணியாரத்துக்கு நான் அந்த மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த சைடில் இருக்கட்டும். இதோட பச்சரிசி மாவு ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. இதோட துருவின கேரட், என்ன வெஜிடபிள் சேர்க்குறீங்களோ அது உங்கள் இஷ்டம்தான். அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் சரி வெங்காயம் கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கிறேன். அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், நிறையா வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி நியூ இயருக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, பூரி, மசாலா தோசை, உப்பு போட்டிருக்கேன். வேறு எந்த இதுவும் இதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. காலை டிஃபனுக்கு இதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். பூரி, உருளைக்கிழங்கு பணியாரம், உங்களுக்கு இது சேர்க்குறோம் இல்லைங்களா, oats halwa, மசாலா தோசை.
நல்லா முதல்ல இதை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பணியாரம் மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் இந்த oats வந்து தண்ணி இழுக்கும். வேறு எந்த சோடா மாவு எதுவும் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மாவு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம பணியாரம் சுட்டு எடுக்கலாம். இப்போ இதே தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கடுகு வேணும்னா நீங்கள் இது சேர்த்துக்கோங்க, கடலப்பருப்பு. அவ்வளோதாங்க, இப்போது பணியாரம் மாவு ரெடி ஆகிடுது. லைட்டாக வேணால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம பணியார சட்டி காய வச்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாக எண்ணெய் வேணும்னா லெஸ்ஸாக ஊற்றிக்கோங்க பணியார சட்டியில். மெல்ல அப்படியே திருப்பி கொடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான oats halwa வும் oats பணியாரமும் ரெடி ஆகிடுது. பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா சாப்பிட்டோன்னா வாயில் வெண்ணெய் போல் இறங்கும். இந்த halwa வும் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெட்டியாகாமல், கெட்டியாகுது அப்படின்னா கீழே வச்சுட்டு நல்லா கிளறிட்டு அப்புறம் அடுப்பில் ஏற்றுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.